அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் மூன்று இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இந்த என்ன டாபிக்னு பார்த்தோம்னா அறிவியல் ஆத்திச்சூடி. ஓகேங்களா, அறிவியல் ஆத்திச்சூடி இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் மூன்றாம் இயலில் இருக்கக்கூடிய முதல் டாபிக். ஓகேங்களா, இது வந்து ஆத்திச்சூடி அப்படின்னா என்னென்னா அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம் தான் ஆத்திச்சூடி. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், ஔவையாரோடைய ஆத்திச்சூடி பார்த்துருப்போம், பாரதியாரோட புதிய ஆத்திச்சூடியும் பார்த்துருப்போம். இது பார்த்தோம்னா அறிவியல் ஆத்திச்சூடி. இதை பற்றி டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்ப்போம். ஓகேங்களா, ஓகே, அறிவியல் ஆத்திச்சூடியில் அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். இந்த அறிவியல் ஆத்திச்சூடியை பாடினது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லை சு முத்து அவர்களால் இயற்றப்பட்டதான் இந்த அறிவியல் ஆத்திச்சூடி. ஓகேங்களா, இதில் எல்லாமே நமக்கு புரிஞ்சு கொள்கிற மாதிரி தான் அந்த பாடல் வரிகள் இருக்குது. ஓகேங்களா, அறிவியல் சிந்தனைக்கோள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டிதறி கண்டறி, ஊக்கம்தான் வெற்றி தரும் அப்படின்னும், என்றும் அறிவியலை வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வர உழை, ஔடதமம் அனுபவம். ஓகேங்களா, இது வந்து அறிவியல் ஃபுல்லான அறிவியலை பற்றியான ஒரு ஆத்திச்சூடியாக இது அமைஞ்சிருக்கு. ஏ ஸோ இது இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லை சு முத்து. ஓகேங்களா, இதில் இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை அப்படின்னு பொருளும், ஒருமித்துனா ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து அப்படிங்கிற பொருளையும் இது இருக்குது. ஓகேங்களா, இதோட நூல்வெளி பற்றி பார்த்தோம் அப்படின்னா தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர். ரொம்பவே முக்கியமான ஒரு வரி. ஓகேங்களா, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லை சு முத்து. இவர் பார்த்தோன்னா ஒரு அறிவியல் அறிஞர் மட்டும் இல்லாமல் ஒரு கவிஞராகவும் இருந்திருக்காரு. இவர் எங்கெங்கே பணியாற்றியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களை வந்து பணியாற்றியிருக்காரு. இவர் பார்த்தோன்னா அறிவியல் கதைகள், கட்டுரைகள் போலத்தையும் படைச்சிருக்காரு. எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலில் ஒரு பகுதி வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்பவே முக்கியம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து கூட நமக்கு கொஸ்டின்ஸ் வரலாம். ஓகேங்களா, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நேரு வீடியோ முடியும் சந்திப்போம். Thank you.